பாதிக்கப்பட்டது துப்புரவு தொழிலாளர்கள் மட்டுமல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பதினைந்து நாட்களாக அங்கு எந்த வேலையும் நடக்கவில்லை. ஊடகங்கள் மிக தெளிவாக இந்த போராட்டத்தினை எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். இந்த அரசாங்கம் அடித்தட்டு மக்களை எந்த அளவிற்கு அழுத்தி பிசைகிறது, அழுத்துகிறது என்பதற்கு இதை விட, அதனால தான் சொன்னேன், இதை விட ஒரு சான்று தேவையா? அதனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏதோ அந்த ரெண்டு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைன்றது இல்லை, தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலை. சாலை வசதிகள் கிடையாது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எங்கேயாவது சாலை வசதிகள் இருக்கா? இந்த இந்த ஐந்து வருடங்களில் சென்னையில் சாலை வசதியே கிடையாது. ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின், மழைநீர் வடிகால் போட்டாங்க. போட்ட பிறகு அதை அப்படியே விட்டுட்டாங்க. அங்கே ரோடே போடல. எங்கு பார்த்தாலும் சங்கிலி பறிப்பு, எங்கு பார்த்தாலும் கொலை, டெய்லி வெட்டு குத்து, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் மிக மோசமான சூழ்நிலையில் அரசாங்கம் இருக்கிறதுனால மக்கள் அதில் ஒரு நிர்வாகமின்றி, நிர்வாக திறனின்றி இருக்கக்கூடிய ஒரு திறனற்ற, செயலற்ற, துப்பில்லாத அரசு என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன விஷயம், உங்கள் பதினா பதிமூணு நாளாக அங்கு தினந்தோறும் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை வாட்டி வதைத்து அவர்களுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியவில்லை, அவர்களுடன் பேச முடியவில்லை என்று சொன்னால் இதை விட ஒரு வெட்கக்கேடான விஷயம் எதுனா இருக்கா? மக்கள் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்.
மக்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இது வந்து போகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை தீர்ந்து போவது
இல்லை, பல விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நான் தான் சொல்கிறேன்ல, எங்கு பார்த்தாலும் கொலை. டாஸ்மாகனுடைய மது அறிந்துவிட்டு அந்த போதையில் கொலை நடக்கிறது. நான் சொல்ல, போலீஸ் எஃப்ஐஆர் சொல்லுது. வழிப்பறி, கொள்ளை, சங்கிலி பறிப்பு, இந்த மாதிரியான போராட்டத்திற்கு பல நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் அனுப்ப வேண்டிய அவசியம் இங்கிருந்து வருகிறது. எந்த ஒரு கட்சியினுடைய போராட்டம்னாலும் அங்கே உடனடியாக ஒரு நூறு போலீஸ்காரங்களை அமைச்சு பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. அதற்கு பதிலாக சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய, குற்றங்களை தடுப்பதற்குண்டான விஷயங்களை செய்வது தான் ஒரு காவல்துறை. வரும் முன் காப்போம் என்று சொல்கிறார்கள். வரும் முன் ஏன் காக்கலை, வந்த பின்ன ஏன் பார்க்குறீங்க? அதுதான் கேட்குறோம் நம்ம.
நீதிமன்றத்தோட தலையீடுக்கு பிறகுதான் இந்த ச- நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க.
நீதிமன்றம், நான் ஏற்கனவே சொன்னேன், நீதிமன்றம் இந்த போராட்டம் கூடாது என்று சொல்லவே இல்லை. நீதிமன்றம் இந்த இடத்துல வேண்டாம், அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல அனுமதி கொடுங்க அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்குது. அப்போ உடனடியாக வேற இடத்துல அனுமதி கொடுக்க வேண்டியது தானே, அவங்கள ஏன் கைது பண்ணுறீங்க?
சார், அவங்க என்ன சொல்லுது, ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்துக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி.
நான் கேட்பது பதிமூணு நாட்களாக தூங்கி கொண்டிருந்ததா அப்படின்றது தான் நம்முடைய கேள்வி. பதிமூன்று நாட்கள் உங்களால் ஒரு ரெண்டு ஜோனுக்கு உண்டான ஒரு பிரச்சனையை சரி பண்ண முடியல, தமிழ்நாடு மாநிலத்திற்கு உண்டான பிரச்சனையை எப்படி சரி பண்ணுவீங்க? என்ன நிர்வாகம் உங்களிடத்தில் இருக்கிறது? உங்களுடைய கொள்கையின்படி நீங்கள் எதனா மாற்ற விரும்பினால் கூட திருப்பி அவங்க தானே அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். அவர் அவர்களுடைய அந்த அந்த பணியினை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் இருப்பீர்கள்? பொதுமக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இடையூறு. அதனால தான் கோர்ட்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது தான் சொல்கிறாங்க. அதனால் இதுதான் சொன்ன ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு ஜோன், ரெண்டு மண்டலம், ஒரு சிட்டி கூட இல்லை, ஒரு சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பதிமூணு நாளாக தீர்ப்பதற்கு துப்பு இல்லாத, வக்கு இல்லாத, திராணியற்ற, ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு அரசு. அப்புறம் நீங்கள் பதினஞ்சாந்தேதி அப்போ பயந்துட்டாங்களா? பயந்தா பதினஞ்சாந்தேதி நாங்கள் பெரிய போராட்டம் பண்ணுவோம்னா என்ன? பே பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் இல்லையா அது?
துறையின் அமைச்சரே பேச்சுவார்த்தை
ஒரு சினிமாவுக்கு போக தெரியுது, நீங்கள் அந்த சினிமாவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே போய் பார்த்துட்டு போயிருக்கலாமே.
துறையின் அமைச்சரே பேச்சுவார்த்தையில தன்னை பெருசா ஈடுபடுத்திக்கல, சென்னையில இருக்கக்கூடிய மினிஸ்டரோட.
நம்ம அதை பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம். சேகர் பாபு போனார், துறை அமைச்சர் போகலை. இதெல்லாம் இது பே ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காண முடியவில்லை என்று சொன்னால் அப்புறமா என்ன ஜனநாயகம்? அவர் என்ன சொல்றார் ஸ்டாலின்? நான் பாதி கம்யூனிஸ்டுன்றார். திமுக பாதி கம்யூனிஸ்ட்டு, ஏன்னா என் பெயரே ஸ்டாலின் அப்படின்னு சொல்றார். கம்யூனிஸ்டில் கேரளாவில் இதே போன்றது ஒரு பிரச்சனை கடந்த மாதம் கேரளாவில் நீங்கள் எடுத்து பாருங்க, இதே பிரச்சனை துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை கேரளாவில் இதே தான் செஞ்சாங்க. இங்கே கம்யூனிஸ்ட் வந்து அறிக்கை கொடுக்குறாங்க, ஏதோ ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறோம்னுட்டு அறிக்கை கொடுக்குறாங்க. கம் கேரளாவில் இதான் செய்கிறாங்க, அடக்குமுறை. கம்யூனிஸ்ட் என்றாலே அடக்குமுறை. பாதி கம்யூனிஸ்ட் தான் திரு மு க ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் சர்வாதிகாரி. என் பெயரே ஸ்டாலின், நான் ஸ்டாலின் மாதிரின்னு சொல்கிறார்ல, சர்வாதிகாரி ஸ்டாலின். அதை தான் இப்போ செஞ்சிருக்கிறாரு. அவர் சொல்றது சரிதான், நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். என் பெயரே ஸ்டாலின், நான் பாதி கம்யூனிஸ்ட். ஆமாம், அடக்குமுறை, பாசிசம், அதற்கு பெயர் கம்யூனிசம், அதை நிலைநிறுத்துவது மு க ஸ்டாலின், சந்தேகம் இல்லை.
சார், நேத்து கைது நடவடிக்கை, இன்னைக்கு வந்து ஆறு புதிய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க.
நான் தான் தெளிவாக சொன்னேன், உண்மையிலேயே அழுது கொண்டிருக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து பொம்மையை காட்டுவது போல அவ்வளோதான். இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற ஸ்கீம்ஸ் தானம்மா. மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய பல திட்டங்கள் அதிலே இருக்குது பாருங்கள், படித்து பாருங்கள். இன்சூரன்ஸ்லாம் அதிலே இருக்குது. அப்புறமா ஆவாஸ் யோஜனா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், அனைவருக்கும் வீடு. இது எல்லாமே மத்திய அரசு திட்டத்தை இந்த பக்கம் வாங்கி ஸ்டிக்கரை போட்டு கொடுக்குற விஷயம் தானே. இதெல்லாம் ஏன் நீங்கள் முன்னாலேயே செய்யலைன்னு தானே கேட்குறோம். அனைவருக்கும் வீடு திட்டத்தில் கூட பயன்படுத்தலைன்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் மாநில அரசு. ஏன் நீங்கள் பயன்படுத்தலை முன்னால்? அப்போ இது பொய் தானே, ஏமாற்று வேலை, மோசடி. இதுக்கு ஒரு கேபினெட் மீட்டிங்கு, ஏன் அது அவரை முதலமைச்சரே சொல்கிறது இல்லையா? அதனால் இது ஒரு மோசடி. அவர்களுடைய கோரிக்கை என்ன? அவர்களுக்கு தேவையானது தாங்கள் பாதுகாப்பாக பணி பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கை. அதை அவர்களிடத்தில் சொல்லி ஒரு தீர்வை சொல்லி காம்ப்ரமைஸாக அவங்கள்ட்ட பேசி அவர்களுக்கு விளக்கம் சொல்வது என்பது ஒரு ஆட்சியாளர்களுடைய கடமை. அதுதான் நேர்மை. நேர்மை தவறிவிட்டது இந்த அரசு. நேர்மை தவறிவிட்டார் மு க ஸ்டாலின் அவர்கள்.
தூய்மை பணியாளர்களின் மாண்பினை நமது திராவிட மாடல் அரசு ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பார்த்தோமே நேற்று, அதான் பார்த்தோமே, பெண்களை எப்படி அவர்கள் கையாண்டார்கள், அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை எப்படி கையாண்டார்கள் என்பதை நம்ம பார்த்து கொண்டு தான் இருந்தோம். எல்லாவற்றையும் விட திரு சேகர் பாபுனுடைய உடல் மொழி எப்படி இருந்ததுன்னு பார்க்க தானே செஞ்சோம் நம்ம.
நேற்று தமிழிசை வந்து வீட்டிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. அப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க மீது வழக்கு பதிவும் பண்ணியிருக்காங்க.
வழக்குகளுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அஞ்சாது. டாக்டர் தமிழிசை அவர்கள் அவர்களை வீட் ஒரு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிற அளவிற்கு ஒரு கேடுகெட்ட ஒரு ஆட்சியாக இது அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மையிலே வருத்தப்படக்கூடிய ஒரு செயல். அவ்வளவு போலீஸ் தேவையா? நான் என்ன கேட்குறேன், சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய குற்றங்களை தடுக்கக்கூடிய காவல்துறை பத்து பேர் இருபது பேர் எதுக்குங்க அங்கே போகணும்? ஒரு ஏசி, அதுக்கு ஒரு ரெண்டு inspector, S I, head constable, constable, என்ன சார் இது? இதை தான் சொல்கிறேன், எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கும் ஆளுங்கட்சியினருக்கு கூஜா தூக்குவதற்குமே காவல்துறையை பயன்படுத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுதான் திமுக அரசு செய்கிறது.
எட்டு இடங்கள்ல பிரிச்சு அவங்க எல்லாரையும் கைது செஞ்சு அரெஸ்ட் வச்சிருந்தாங்க. இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எட்டு இடங்களா பிரிச்சு அவங்க அரெஸ்ட் பண்ணவங்க எல்லாரையுமே.
நான் அரெஸ்ட் பண்ணதே தப்புன்ற அப்புறமா அவங்கள பிரிச்சதுன்றது அதை விட ஒரு கேடு கெட்டத்தனம் தான்.
இல்ல, அதுல அந்த எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, மறுபடியும் அங்க ஒரு போராட்டமா மாறிடுன்றதுக்காக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்லை, அதுதான் சொல்ற சதி, சூது, அதுதான் மோசடி. இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
காவல்துறையோட மொத்த செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அதாவது எதிர்கட்சிகள் மீது மட்டும்
காவல்துறையை ஆளுங்கட்சியினுடைய விஐபிகளுக்கு பயன்படுத்துவதும் எதிர்கட்சியினரை ஒடுக்குவதற்கு மட்டுமே இந்த அரசாங்கம் பயன்படுத்துகிறது. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? குற்றங்களை தடுப்பதற்கோ சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கோ இந்த இருக்கக்கூடிய காவல்துறையை, காவல்துறையுடைய கடமை என்ன? குற்றங்கள் நிகழாது தடுப்பதற்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாது இருப்பதற்கும் தான் காவல்துறை. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்த பிறகு அடிப்பது உதைப்பது, இது கொலைகள் நடந்த பின்னர் கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் காவல்துறை வேலை இல்லை. குற்றங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் காவல்துறை. வேற எதனா இருக்கா இந்த இதை பற்றி?
மாநாடு.
சார், அது அவங்க தான் கேட்கணும் சார்.
சார், திருநெல்வேலியில நேற்று கவர்னர் கிட்ட சர்டிபிகேட் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாணவி புறக்கணிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து?
அது ஒரு மாணவி என்று சொல்வதை விட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவருடைய மனைவி என்று தான் சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே தொடர்ந்து அரசியலமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்களை, இந்த ஆளுநர் என்பதில்லை, அந்த காலத்திலிருந்தே இப்படித்தான் கேவலப்படுத்துவது, மரியாதை குறைவாக பேசுவது, அவமானப்படுத்துவது, தரம் தாழ்ந்து நடப்பது என்பதையெல்லாம் தொடர்ந்து வழக்கமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு மலிவான அரசியல் என்று தான் நான் கருதுகிறேன். நீங்கள் அவமதித்தது ஆளுநரை அல்ல, பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரை என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரை, அவர் ஒன்றும் மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகத்துக்கு போகல. மனோன்மணியம் தமிழ்நாட்டில் தானே இருக்குது. தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அவரை அவமானப்படுத்தியது என்பது அரசாங்கத்தை அவமானப்படுத்தியதற்கு சமமானது. இந்நேரம் அந்த பெண்மணியின் மீது கடும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய முதலமைச்சர் கூலி சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்றது தான் அதிசயமா இருக்கு. வேற எதுன்னு இருக்கா?
இந்த வருஷமும் வழக்கம் போல டீ பார்ட்டியை புறக்கணிச்சிருக்கிறாங்க.
டீ பார்ட்டி கவர்னருடைய தேநீர் விருந்த
டீ செலவு மிச்சம் விடுங்க, அவ்வளோதானே. சரியாவது செலவு மிச்சம். Thank you.
Okay
வாங்க.
டி நகர்ல யாத்திரை
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு இது
தம்பி, ஸ்நாக்ஸ் இருக்கு வெளியில, அப்படியே சாப்பிட்டுருப்பா அந்த பக்கம்.
யாத்திரை.
யாத்திரா.
Sir sir Narayan sir, English அப்படியே.
எஸ் எஸ் வாங்க.
ஆதி சந்திரா மைக்கு
ஏசி வரா, ஏசி ஆஃப் பண்ணி ஃபேனே ஆஃப் பண்ணி காத்து.
என்ன சார்?